புரட்டாசி பிறக்க போகுது. புரட்டாசி நமக்கு என்ன சொல்றதுக்காக வருது அப்படிங்கிறத என்னுடைய மனதில் பட்ட கருத்தை நாம் பகிர்ந்துக்கிறோம். இதுக்கு முன்னதான பதிவில் நாம் சொல்லியிருக்கோம், சிவனே திருவோடு ஏந்தினார். என்னங்க, யாரோ பிச்சை எடுக்கிறான் பிச்சை எடுக்கிறான்னு அடிக்கடி இங்கே பயன்படுத்துகிறாங்க. அதை நல்லாவே சொல்லுங்க. ஆமாம், நான் பிச்சைக்காரன் தான், நான் பிச்சை எடுத்து பத்து குழந்தைங்களை வளர்க்கணும், நான் பிச்சை எடுத்து என்ன பண்ணணும், பத்து பேரை வளர்க்கணும். எனக்காக பிச்சை நான் வாங்கலை. சாய்பாபா இந்த நூற்றாண்டுல வாழ்ந்து மறைந்த சாய்பாபா பிச்சைக்காகவே பிறந்தார். எதுக்காக பிறந்தார் சீரடி சாய்பாபா? பிச்சைக்காகவே பிறந்தார். தெய்வத்தினுடைய படைப்புங்க. பூர்வ புண்ணிய கர்மாக்கள் இருந்தா மட்டும்தான் இயற்கையா வரும்போதே ஒரு ஞானியா வர முடியும். பாருங்க, சித் சித் சித்துங்கிறது வேற, என்னங்க சித்து அப்படிங்கிறது வேற, தியானம்ங்கிறது வேற, மௌனம்ங்கிறது வேற, ஞானம் அதுக்கெல்லாம் தாண்டினது என்னங்க ஞானம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இந்த வார்த்தைய நான் உள்ளுக்குள்ளேயே சொல்லி ஒருத்தரை பிளஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேரு ஞானம். ஓம்கார மந்திரத்தை வெளிப்படையா நாம சொல்றோம். ஏன் சொல்றோம்? இப்படி பழகிக்கிட்டு நாளாக ஆக அது முணுமுணுக்க ஆரம்பிக்கணும். நம்ம இப்ப சொன்ன மூணு முறை சொல்லிட்டு விட்டுட்டோமா, அதனுடைய பலன் அவ்வளவுதானா? பரமஹம்சருடைய மனைவி அந்த அம்மா சொல்றாங்க, சாரதா தேவி, ஒரு கோடி முறை இறைவனுடைய ஞான நாமத்தை நீங்க உச்சரிச்சீங்கன்னா நீங்க முக்தி அடையலாம்னு சொல்றாங்க. நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம். என்ன ஒண்ணுமே செய்ய வேணாம். இப்ப நம்மளால செய்ய முடியாத சூழ்நிலையில தான் இருக்கோம். ஆனா இந்த சூழ்நிலை எதனால கொடுக்கப்பட்டுச்சுன்னா இறைவனுடைய காலடியை பற்றி கொள்வதற்காக கொடுத்திருக்கு. இறைவனுடைய பாதத்தை இப்பயாவது பிடிச்சுக்கடா, உனக்கு அடுத்த பிறவின்னு நல்ல முக்தி கொடுத்து அடுத்த பிறவிய சூப்பரா தரண்டா. ஆனா இப்ப என்ன செய்யணும்? அடுத்தவனுடைய மனது கூட பாதிச்சிடக்கூடாது. நம்மளுடைய செய்கை எப்படி இருக்கணும்? அடுத்தவருடைய மனதை கூட புண்படுத்திடக்கூடாது. அப்படியே புண்படுத்தினாலும் காலையில நம்ம சங்கல்ப பிரார்த்தனையில வச்சிருக்கோம், அதை தான் நான் சொல்றேன், உணர்ந்து செய்யுங்க. பிரபஞ்சமே, நான் உனக்கு எதிராக எவ்வளவோ கெடுதல் செஞ்சிருக்கேன், யாராருக்கெல்லாம் என்னென்னமோ செஞ்சிருக்கலாம். தவறு செய்யாதவன் மனிதனே இல்லை, இறைவனே மனிதனா பிறக்கும் போது தவறு செஞ்சிருக்கிறார். அதை தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். முன்னதான பதிவுல என்ன பண்ணார் ஈசன்? திருவோடு ஏந்தி வந்தார். யாருக்காக வந்தார்?
அவருடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக, பிரம்மனுடைய தலையை அவர் கொய்ததுக்காக, அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக நீ பிச்சை எடுத்துதான் ஆகணும்ட்டார். கடைசியில பாருங்க, பிச்சைக்காரன் படம் பார்த்தீங்களா? அதனுடைய கருவு தான். அவங்க அம்மா உடம்பு சரியில்லைங்க, பணம் கொட்டி கிடக்கு, நீ பிச்சைக்காரனா மாறு, உங்க அம்மா குணமடைவாள். எவ்வளோ பெரிய கான்செப்ட் பார்த்தீங்களா? சூப்பரா அந்த டைரக்டர் அருமையா கொண்டு வந்து சேர்த்திருப்பாரு. நம்ம என்ன நினைச்சிட்டோம்? நம்ம அந்த படத்தை பார்த்து என்ன நினைச்சிருப்போம்? காமெடியா நினைச்சிட்டு வெளியில வந்திருப்போம். அந்த கான்செப்டை உள்ள பார்க்கும்போது பிச்சை எடுக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. இப்படி போய் யாருக்கிட்டையாவதும் பஸ்ஸில் நாம உட்கார்ந்துருக்கோம், ஒரு பிச்சைக்காரர் வர்றாரு, யாசகர் வர்றாரு. அவர் என்ன பண்றாரு? அப்படியே எல்லாருக்கிட்டையுமே கையேந்துவார். ஐயா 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 ஐயா, தாயே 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 ஐயா அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு தெரியாது அதுல யார் கொடுப்பா யார் கொடுக்க மாட்டான்னு தெரியாது. ஆனா அவர் எல்லாருக்கிட்டையுமே கேட்பார். சில நேரத்துல எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. ஒரு நல்ல திடகாத்திரமான மனிதன் பிச்சை எடுத்து வர்றாரு. பக்கத்துல இருக்கவர் பத்து ரூபா போட போறாரு. நான் தடுக்கிறேன். நல்லா இருக்காங்க, அவன்லாம் உழைச்சி சம்பாரிச்சா என்னங்க அப்படின்னு ஒருத்த வார்த்தையை சொன்னதை அப்படியே நான் இந்த இறைக்குள்ள வரும்போது, எதுக்குள்ள வரும்போது, இந்த இறை ஆற்றலுக்குள்ள வரும்போது நான் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கேன். ஒருத்தன் தர்மம் செய்யறத போய் தடை செஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா? உலகத்திலேயே மிகப்பெரிய குற்றம் எதுங்க? பொல்லாங்கு பேசுதலும் பிறருக்கு கொடுப்பதை தடுத்தலும். என்னதுங்க இந்த ரெண்டு கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஒருத்தி இல்லாம இருக்கும்போது, ஒருவன் இல்லாம இருக்கும்போது அவனை பற்றி குறையா பேசுறதும், ஒருவன் ஒருவனுக்கு கொடுக்க போகும்போது அதை தட்டி விடுறது, அதை தடுக்கிறதும் பெரும் பாவம்னு இறைவன் சொல்றார். வந்தது நானுடான்ற திடகாத்திரமான மனிதன் என்ன சொல்றான்? எனக்கு இந்த இறைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஐயோ அன்னைக்கு நான் தப்பு செஞ்சனே, வந்தது யாரு? ஈசனே இல்ல வந்தான், ஈசனே கையெடுத்து வந்தான். அந்த ஈசனுக்கு பத்து ரூபாய் போட்டு அவன் கர்மாவை குறைச்சிக்கணும்னு நினைக்கும் போது ரெண்டு தப்பு பண்ணிட்டனே. ஈசன் எடுத்துட்டு போய் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கறதையும் இவன் கொடுத்து அவனுடைய கர்ம வினையை குறைக்கிறது ரெண்டு தவறுக்கு காரணமா இருந்துட்டேனேன்னு புரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த தவறை நாம எப்பயுமே செய்யக்கூடாது. யாரும் இல்லாம இருக்கும்போது அவங்கள பொல்லாங்கு பேசக்கூடாது. யாருக்கும் கொடுக்கும்போது, யாசகம் கொடுக்கும் போதோ தர்மம் கொடுக்கும் போதோ தன்யம் கொடு எதை செஞ்சாலும் அதை தடுக்கக்கூடாது.
ஏன்னா அந்த நிலை அவருக்கு, கையேந்திர நிலையில இருக்கவனுக்கு அவர் கொடுத்தாதான் விஷயம். நான் கொடுக்கலைன்னா பரவாயில்லை, பேசாம இருந்தாலே பாவத்தை ஏத்துக்காம இருப்பேன். அடுத்தவருடைய மனது புண்படும்படியாக, எப்படி அடுத்தவருடைய மனது புண்படும்படியாக பேசியதே அடுத்த குற்றம்ன்றான். அது பெரும் குற்றம்ன்றான். நீ கொலை செஞ்சிரு, ஈஸியாயிரும். நீ கொலை செஞ்சிரு, அது ஈஸியா முடிஞ்சுச்சு, ஒரு ஆன்மாவை முடிச்சிட்ட. ஆனா அவன் கடைசி காலம் வரைக்கும் நினைச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு வார்த்தையை அம்பால நான் எய்திருந்தா அது எவ்வளோ பெரிய கொடூரம் நினைச்சு பாருங்க. அதுக்காக தான் இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையவே நம்ம டெய்லி காலையில உச்சரிக்கிறோம். தயவு செய்து உங்ககிட்ட நான் கேட்கறது, இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையை உணர்ந்து செய்யுங்க. அந்த வார்த்தைக்குள்ள போயிருங்க. சொல்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் கேப் கொடுங்க, அவங்க பின்னாடி சொல்லி வரட்டும். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீங்க அடுத்த சென்டென்ஸ்க்கு போனீங்கன்னா அதுவும் பயன் இல்லை. இந்த பிரபஞ்சம் எனக்கு எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு அவங்க பின்னாடி சொல்றதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னா அவங்களும் நம்ம கூட வர்றதுக்கு பயணிக்கிறதுக்கு சரியா இருக்கும். பாருங்க, இந்த ட்ரஸ்ட்னா என்னங்க? ட்ரஸ்ட்,
நம்பிக்கை.
நம்பிக்கை. என்னங்க நம்பிக்கை? அந்த நம்பிக்கையை சொல்லும் போது எப்படி சொல்லணுங்க? I am a trust, நான் என்னைய நம்பக்கூடியவன். பாருங்க, இந்த அஞ்சு விரல்ல நாலு விரல் மடங்கி ஒரு விரல் மட்டும் மேல இருக்கும். இதுதாங்க ஈசனுடைய நிலை. என்னதுங்க? இதுக்கு ஒரு முத்ராவே இருக்குதுங்க, லிங்க முத்ரா. என்னதுங்க? லிங்க முத்ரா. அதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அதுக்கெல்லாம் நிறைய அறிவு வேணும். அதுக்குள்ள போறதுக்கே அறிவு வேணும், சொல்றதுக்கு மிகப்பெரிய ஞானம் வேணும். அவ்வளோ ஞானம் என்கிட்ட இல்லை. இருந்தாலும் ஈசன் திருவோடு ஏந்திட்டார், அது முடிஞ்ச ஒரு காலகட்டம். அடுத்து புரட்டாசி நாளைக்கு பிறக்க போகுது. இதனுடைய காரணம், புரட்டாசியில பெருமாளுக்குரிய நாள், பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதம் ஃபுல்லா என்னதுங்க? அதை நீங்க பிரணயாம பயிற்சி செய்யும் போதோ தியானம் செய்யும் போதோ உணர்ந்தீங்களா என்னன்னு தெரியல, தென்றல் வந்து அப்படியே வருடிட்டு போகுதுங்க. என்னங்க? உடம்பு அப்படியே சிலு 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 சிலுன்னு ஒரு உணர்வு ஏற்படுங்க. அந்த உணர்வை நீங்க உணர்ந்தா மட்டும்தாங்க உணர முடியும். நான் சொல்லி எனக்கு ஏற்பட்ட நிலை உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா தான் உங்களுக்கு புரியும். நான் எனக்கு ஏற்பட்டுருச்சுன்னு நான் பேசிட்டு இருந்தேன்னா அதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நாளைக்கு பிறக்கிற நாலு சனிக்கிழமை வருது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் நீ நாலு வீட்டுக்கு கையேந்தி போய் பிச்சை வாங்கிட்டு வந்து எனக்கு பொங்கல் வையின்ற. என்ன சொல்றாருங்க?
ராமத்தை போட்டுட்டு சிறு பிள்ளையில அறியாம நாம் ஓடி இருப்போம். பெரியவங்கெல்லாம் பஜனை பண்ணிட்டு வருவாங்க. கிராமங்கள் என்ன வருவாங்க? வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னுட்டே வருவாங்க. அதுல அப்படியே யாசகம் வாங்கிட்டு வருவாங்க. யாசகம் வாங்கிதாண்டா நீ எனக்கு செய்யணும்னு சொல்றார். நீ மாறுடான்றார், ரொம்ப இறங்கிருன்றார். யாசகம் அப்படிங்கிற வார்த்தை பிச்சை, பிச்சைன்னு சொல்லக்கூடாது. எப்படி ஊனம்னு ஒருத்தனை சொல்லக்கூடாது, அந்த மாதிரி பிச்சைக்காரன் சொல்லக்கூடாது. யாசகன், முடிந்தால் கொடுப்போம். எதை அள்ளி போட்டாலும் அங்க நிறையும். அங்க கோயிலுக்கு தான் போக போகுது. அவன் பிச்சை எடுத்துட்டு எங்க போவான்? பத்தி கொடுத்தாலும் சரி, சூடம் கொடுத்தாலும் சரி, நீங்க அரிசி ரேஷன் அரிசி போட்டாலும் சரி, இன்னொருத்தவங்க பொன்னி போட்டாலும் சரி, இன்னொருத்தர் சீரக சம்பா போட்டாலும் சரி, எல்லாம் கலப்பாயி அங்க பொங்கும். எல்லாம் எப்படி ஆகும்? எல்லாரும் வாங்கிட்டு வந்த பிச்சைய அப்படியே கூட்டு, என்ன சொல்லுவோம், அந்த கூட்டு சமையலை செஞ்சு அப்படியே பொங்கலுக்கு கொடுப்பாங்க. இறங்கி வர சொல்றார் கோவிந்தன். என்ன சொல்றாரு? கலியுக நாயகன், புன்னகை மன்னன், புல்லாங்குழலில் இசையை வரவழைத்தவன், பசுபதியின் நாயகன் அவரு. ஆமா, இந்த மாதம் என்னதுங்க? கொடுத்து பழகணும், கேட்டு பழகணும். எல்லா நேரமுமே கேட்டவனா இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் புரட்டாசியோட அதை முடிச்சுக்கிட்டாங்க. அடுத்து கொடுக்கிறவனாவும் வரணும். வாங்கணும், கொடுக்கணும். அப்பதான் உங்க தானிய களஞ்சியம் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது தானியமோ பணமோ எதுவோ இறைக்க இறைக்க தான் ஊறும். அந்த இறைத்தலுங்கிறது பாத்திரம் அறிந்து பிச்சையிடணும், பாத்திரம் அறிந்து பிச்சையிடணும். ஆனா அதையே அகஸ்தியர் என்ன சொல்றாரு? யார் ஒருவன் கேட்டானோ அவனுக்கு கொடுத்துருன்றார். அங்க பாத்திரம் அறிந்துன்றான். பாத்திரம் அறிந்துங்கிறது அவன் ஆளை ஆராய்ச்சி செஞ்சு அப்புறம் கொடுக்கறது இல்லை. ஆனா எங்க அகஸ்திய அகஸ்திய பெருமாள் என்ன சொல்றாரு? நீ கொடுத்துரு. ஒருத்தன் கேட்கிறான்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ மிதமிஞ்சி இருந்துச்சுன்னா கொடுத்துரு. எனக்கு தேவை இன்னைக்கு ஒரு நூறு நூறு ரூபாய், ஆனா ஐநூறு ரூபாய் வச்சிருக்கேன், மிச்சம் நானூறு ரூபாய் வெறும் பேப்பரா தான் பாக்கெட்ல இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னோட நூறு ரூபாய் செலவிட்டுட்டு மிச்சம் நானூறு ரூபாய் நான் பாக்கெட்ல பத்திரமா டெபாசிட் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஆனா கடவுள் என்ன சொல்றாரு? நீ பேப்பரா வச்சிருக்கடா, அதை ஒருத்தன் தேவையுள்ளவனுக்கு கொடுத்துப்பாரு. அந்த நானூறு அவன் ஆயிரமா கூட மாத்திட்டு உனக்கு தருவான், இல்ல தராம கூட போவான். இந்த கொடுக்கல் வாங்கல் லேசான விஷயம் இல்லைங்கோ. கொடுக்கறதெல்லாம் வந்துடாது.
வந்ததெல்லாம் கொடுக்கறதும் இல்லை. ரெண்டு விஷயமே இது இருக்கு. அப்ப இந்த புரட்டாசி மாசம் நம்ம பெருமாளை வணங்கி, தயவுசெய்து இந்த மாசமாவது கறிவழி புழங்காதீங்க.
அதை சாப்பிடாதீங்க.
எனக்காக இல்லை, தெய்வீகமாக மாதம். அது இப்பயே முதல் மா முதல் நாளே ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே வருடிட்டு போகுது. இந்த மாதம் ஃபுல்லாக குளிர்ச்சியாக இன்பமயமாக இருக்கும். காலையில நீங்கள் முகம் கழுவுனா மட்டும்தாங்க நீங்கள் நல்ல நல்ல ஒரு ஆத்மாவாக மாற முடியும்.
ஐயா, ஒரு விஷயம்.
முகம் கழுவாம ஒருத்தரை நம்ம பார்த்தாலும் கூட பாவம். என்னங்க, முகம் கழுவாமல் ஒருவரை பார்த்தாலே பாவம். சரி, புரட்டாசியினுடைய பலன் அறிஞ்சிட்டோமா? புரட்டாசி மாதனுடைய பலனை இந்த வெங்கட்ராம கோவிந்தன் ரங்கநாயகன் எடுத்துரைக்க, என்னுடைய கருத்துக்களை எடுத்துரைக்க இந்த நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கு பிரபஞ்சத்திற்கும் கோவிந்தனுக்கும் நன்றி.